தேவையோடு காணப்படுகிறீர்களா? உங்கள் தேவை அனைத்தையும் தேவன் நிறைவு செய்வார். உங்கள் தேவைகள் அனைத்தையும் தேவன் நிறைவு செய்வார். பிலிப்பியர் 4:19. பல தேவைகளோடு நாம் காணப்படலாம். நம்முடைய தேவை எதுவாக இருந்தாலும் மனதில் கொள்ளுங்கள். ஒரு தேவையை அல்ல, இரண்டு தேவையை அல்ல, இல்லை என்றால் ஏதோ ஒரு சில தேவைகளை மட்டுமல்ல, எல்லா தேவைகளையும் உங்கள் மன ரீதியாக, சரீர ரீதியாக, உலகத்தின் பணத்தின் ரீதியாக எந்த வகை தேவைகள் இருந்தாலும், அது பொருளோ மற்ற எந்த உறவின் அடிப்படையோ எந்த தேவைகளாக இருந்தாலும் அனைத்து தேவைகளையும் நான் சந்திப்பேன் என்று தேவன் வாக்கு கொடுக்கிறார். அன்பின் பரம தகப்பனே, எங்கள் தேவைகளை எல்லாம் சந்திக்கிறவரே, உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஆமேன்.